அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடக்கும்போது எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குது. இனிமே அவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் கவனிக்கிறது உண்டு. அந்த வகையில் இப்போது இந்த மாதம் 4ஆம் தேதி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது கடந்த 7 மாதத்துக்கு பிறகு இப்போது தாங்க பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு கால வரம்பு கிடையாது. இந்த நாளில் தான் மீண்டும் அந்த பொருள் மாறும் அப்படின்னெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அந்த ஆண்டவர் மீண்டும் யாருடைய ஒரு பக்தருடைய கனவில் வந்து வேறொரு பொருளை சொல்லி அந்த பொருளை மாற்றம் செய்யும் வரைக்கும் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இப்போது வைக்கப்பட்ட பொருள் தான் இருக்கும். அப்படி தற்போது மண் கலசத்தில் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு அறிகுறியை நமக்கு சொல்லுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, கிரக நிலை மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு நீங்களும் போகலை அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் வச்சுருங்க. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள்லாம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான துன்பங்கள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதாவது சுபகாரியம் நடக்காமல் ஒருத்தருக்கு நீண்ட வயது ஆய்க்கூட அந்த ஒரு பெண் பார்க்கிற ஒரு படலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்காமல் இருக்கும். அல்லது வரன் பார்க்கிறது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அது அமையாமல் இருக்கும். இப்படி திருமணத்தில் பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு வரன் அமைய மாட்டேங்குது, அதே போல் குடும்ப வாரிசு வரமாட்டேங்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பக்குவமான அணுகுமுறையினால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இனிமேல் அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையுங்க. ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட தடங்கல்கள், அது செய்து முடிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த காலகட்டம் மாறப்போகுது, கண்டிப்பாக அது எல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடும் தெம்போடும் தைரியத்தோடும் இருங்க.
பண வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடும். இனிமேல் நீங்கள் அதாவது வரவுக்கும் செலவுக்குமே சரியாக போகுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு அந்த வரவானது கண்டிப்பாக நல்ல முறையில் அதிக அளவில் இருக்கும். செலவை மட்டும் நீங்கள் பார்த்து செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சேமிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ சிந்தனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இனிமே உங்களுக்கு இருக்க போகுது. வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் கண்டிப்பாக இருக்க போகுது. எதிர்பார்த்த லாபம் குறையலாம். புதிய ஆர்டர்களுக்கான கூடுதலாக நீங்கள் அலைய வேண்டாங்க. கண்டிப்பாக தொழிலை மேல்படுத்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இனிமே உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளிடம் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த தகவல் சாதகமாக கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு பண வரத்து கண்டிப்பாக கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் கல்வியில் முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஆர்வமாக செயல்படுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு கவனித்து பார்க்கும்போது அரசியல் துறையினருக்கு பண வரத்து கண்டிப்பாக கூடும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பதில் ஆர்வம் உண்டாகும். மனதில் கண்டிப்பாக உற்சாகம் உண்டாகும். இந்த உற்சாகமானது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றப்படியாக அமைய போகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதே போல் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் பொருள் வரத்து அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை கூட இப்போ நீங்கள் செய்து முடிச்சு காட்டுவீங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு அனுகூலமாக உங்களுக்கு சாதகமானதாக நடக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் எல்லாம் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி கண்டிப்பாக குறையும். திருமணம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. தந்தையினுடைய உடல்நிலையில நல்ல ஒரு கவனம் செலுத்துறது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அது வந்து நம்ம போய் பார்க்காம அதை பெரிதாக ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படி சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் சொல்லி மகாலட்சுமியை வழிபடலாம். அதே போல் நீங்கள் சிவன்மலை ஆண்டவரை நினைத்து வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய செயலானது ஒவ்வொரு நாளும் மாற்றத்தை பெறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கடவுளுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதுங்க. அப்படி நீங்கள் சிவன்மலை ஆண்டவரை இப்போ வழிபட்டுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் இருக்குது. சரி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை பளுவால் உடல்நிலையில் சிறு பாதிப்பு தோன்றலாம். திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேலையிலால் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். ராசிநாதன் சுக்கிரன் வரவை அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குருவினுடைய பார்வை உங்களை நெருக்கடியில இருந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து விவகாரம் நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டே போகுது, இது ஒரு முடிவுக்கே வரல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு முடிவுக்கு வரும். தம்பதியர்களுக்குள்ள இணக்கம் கண்டிப்பாக உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வந்து சேரும். பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானால் நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்து எதிர்ப்புகள் எல்லாமே விலகி போகும். எதிரியாக இருந்தவங்க கூட இப்போ உங்கள்கிட்ட நண்பர்களாக வந்து மாறுவாங்க. நினைத்த வேலை நடக்கக்கூடியதாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு உங்களுக்கு சாதகமானதாக அமையும். ஏதாவது ஒரு வழக்கில் நீங்கள் மாட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னா இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அந்த வழக்குகளில் இருந்து விடுதலையை தரக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் போட்டு உங்களை வருத்தி கொள்ள வேண்டாம். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முடிவை கொடுக்கும். பதவி மாறுதல், ஊதிய அதிகரிப்பு இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் கண்டிப்பாக ஏற்படும். தொழில் பெரிதுபடுத்துவதற்காக சரியான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க சந்தோஷமாக பாடுபட வேண்டியிருக்கும். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பண மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதி இப்போ உங்களுக்கு ஏற்படும். உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது பதவி மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வ வளம் அதிகரிக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சங்கடமான மனநிலை உண்டாகலாம். சில இடங்களில் பொறாமையோடு உழைக்க வேண்டியது இருக்கலாம். ஆனால் கட்டாயமாக அது உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் பதவி மாற்றத்தையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள்லாம் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.